கணவன் மனைவி உறவு என்பது நடைமுறைதான். ஆனால் அது எவ்வளவு ஆழமாக இருக்க வேண்டும், அதில் எவ்வளவு புரிதல்கள் இருக்க வேண்டும், எவ்வளவு அன்பு இருக்க வேண்டும். கணவனின் அன்பு பெரிதா, மனைவியின் அன்பு பெரிதா என்பதுதான் கணவன் மனைவி வாழ்க்கையா? அதை பற்றின ஒரு சின்ன கதையை தான் இந்த பதிவில் நான் சொல்ல வந்திருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு ஏழை விவசாயி தன் மனைவியின் முதல் பிரசவத்திற்காக அவள் தாய் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். வாகன வசதி இல்லாத காலம் அது. கடும் வெயிலின் காரணமாக கர்ப்பமான மனைவிக்கு தண்ணீர் தாகம் எடுத்தது. ஆனால் ஆளில்லாத இந்த நடைபாதையில் தனக்கு தண்ணீர் தாகம் எடுக்கிறது என்று சொன்னால் தன் கணவர் எங்கு செல்வார் என்று அதை கணவனிடம் சொல்லாமலே வந்தாள். மனைவிக்கு தாகம் எடுக்கிறது என்று கணவர் புரிந்து கொண்டார். தூரத்தில் ஒரு முதியவர் இளநீர் வியாபாரம் செய்வதை பார்த்து அவள் கையை பிடித்து கொண்டு வேகமாக அவளை அங்கே அழைத்துச் சென்றார். அங்கே சென்ற பிறகுதான் தெரிந்தது அவனிடம் ஒரு இளநீர் வாங்குவதற்கு மட்டுமே காசு இருந்தது என்று. சரி, ஒரு இளநீர் தாருங்கள் என்றார். இளநீரை வாங்கியவர் தன் மனைவியிடம் கொடுத்து, எனக்கு வேண்டாம், நீ குடி என்றாள். அவளோ, எனக்கு மட்டும் என்றால் வேண்டாம், நீங்கள் குடித்துவிட்டு தாருங்கள் என்றாள். இருவரும் சிறிய வாக்குவாதத்திற்கு பிறகு இறுதியில் அவர் மனைவியை குடிக்க வைத்தார். ஆனால் அவளோ தன் கணவர் எனக்காக காடு மலையெல்லாம் வேலை செய்பவர், அவர் குடிக்கட்டும் என்று நினைத்து குடிப்பது போல் நடித்து கொண்டிருந்தாள். பின்பு இளநீர் கணவன் கைக்கு வந்தது. அவனும் மனைவியைப் போலவே, இவள் என்னை நம்பி வந்தவள், அதோடு என் குழந்தையையும் சுமக்கிறாள், இன்னும் கொஞ்சம் இவள் குடித்தால்தான் என்ன என்று இவனும் குடிப்பது போல் நடித்தான். இவர்களின் காதலையும் விட்டு கொடுக்கும் குணத்தையும் பார்த்த அந்த முதியவர் அந்த பெண்ணிடம், நீ என் பொண்ணு மாதிரி இருக்கிறாய், இந்த இளநீரை நீ குடிமா என்று வேறொரு இளநீரை வெட்டி தந்தார். அவளோ கணவனை பார்க்கவும் அவனும் சரி என்று சொல்ல அனுமதியோடு தாகம் தீர குடித்துவிட்டு அவன் தோளில் மெதுவாக சாய்ந்து கொண்டு, என்மேல் இவ்வளவு பாசமா என்பது போல் அவனை பார்த்தாள். நீ என் மனைவி, என் உயிரின் பாதி என்ற அர்த்தத்துடன் கண் சிமிட்டினான். இந்த இடத்தில் அன்பு என்ற ஒன்றும் விட்டு கொடுக்கும் குணமும் இருந்ததால் ஒரு இளநீர் வாங்க இருந்த காசுக்கு இரண்டு இளநீர் கிடைத்தது. இந்த உலகில் எல்லா உயிரும் அன்புக்காகத்தான் இயங்குகிறது. என்ன பிரச்சனை என்றாலும் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்தலும் ஒருவர் குறையை மற்றொருவர் மறைத்து வாழும் வாழ்க்கை அந்த சொர்க்கத்தை விட மேலானது. எனவே கணவன் மனைவி உறவுக்குள் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து நல்ல புரிதலுடன் வாழுங்கள். வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்டில் சொல்லுங்க. இது வரைக்கும் நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க.